12ஆம் வகுப்பு உயிரி விலங்கியல் விலங்கியல் பாடப்பகுதியில் முதல் பாடமாக உயிரினங்களின் இனப்பெருக்கம், கண்ணினப்பெருக்கம் என்றால் என்ன, அதன் வகைகளை பற்றி எழுதுக. கண்ணினப்பெருக்கம் என்பது அண்டச்செல்லானது கருவுறாமலேயே முழு உயிரியாக வளர்ச்சியடைந்தால் அதற்கு பேர் கண்ணினப்பெருக்கம். இதை முதன் முதல்ல சார்லஸ் பேனட் என்பவரால் கண்டறியப்பட்டது. அடுத்து அதன் வகைகள். எதன் வகைகள்? கண்ணினப்பெருக்கத்தின் வகைகள் ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று இயற்கையான கண்ணினப்பெருக்கம், இன்னொன்று செயற்கையான கண்ணினப்பெருக்கம். அப்போ இயற்கையான கண்ணினப்பெருக்கத்தில் சில விலங்குகளில் இயற்கையான கண்ணினப்பெருக்கம் நடைபெறுது. இது மேலும் இரண்டு வகைகளாக பிரித்து முழுமையான கண்ணினப்பெருக்கம், முழுமையற்ற கண்ணினப்பெருக்கம். முழுமையான கண்ணினப்பெருக்கத்தில் ஆணுயிரிகள் இல்லை, ஆணுயிரிகளே இல்லாமல் பெண் உயிரிகள் அண்டச்செல்லை உருவாக்கி அண்டச்செல்லானது கருவுறாமலேயே சேய் உயிரிகளை உருவாக்குது. அதெல்லாம் முழுமையான கண்ணினப்பெருக்கம். அடுத்து முழுமையற்ற கண்ணினப்பெருக்கம் அப்படின்னு சொல்லும்போது இவற்றில் பாலின பெருக்கமும் நடக்கும், கண்ணின பெருக்கமும் நடக்கும். இந்த முழுமையான கண்ணின பெருக்கத்திற்கு ஆப்போசிட்டு முழுமையற்றவா? இப்போ முழுமையான கண்ணின பெருக்கத்தில் ஆண் உயிரி இல்லை, ஆனால் முழுமையற்ற கண்ணின பெருக்கத்தில் ஆண் உயிரியும் இருக்கிறது, பெண் உயிரியும் இருக்கிறது. அதனால தான் இதில் பாலின பெருக்கமும் நடக்குது, கண்ணின பெருக்கமும் நடைபெறுது. எடுத்துக்காட்டாக தேனீக்கள். அப்போ இந்த தேனீக்களில் எப்படி சார் நடக்குது அப்படின்னா, எடுத்துக்காட்டாக பாருங்களேன், ஆண் தேனீக்கள் நம்ம எடுத்துக்கிறோம், அதுக்கடுத்து பெண் தேனி. இப்போ ஆண் தேனீக்கள் எல்லாம் விந்து செல்லை உருவாக்குறது அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆண் தேனீக்கள் விந்து செல்லை உருவாக்குது, பெண் தேனீக்கள் எல்லாம் அண்டச்செல்லை உருவாக்குது. இந்த விந்து செல்லும் அண்டச்செல்லும் இணைந்து கருவுறுதல் நடக்குது. இதுக்கு பேர் நம்ம பாலின பெருக்கம் என்று அழைப்போம். ஆனால் இதில் என்னென்னா, இந்த கருவுறுதல் நடைபெற்ற பிறகு சேய் உயிரி தோன்றிவிட்டன. இந்த சேய் உயிரியானது ராயல் ஜெல்லியை உண்டால், சிறப்பு வாழ்ந்த உணவான ராயல் ஜெல்லி, ராயல் ஜெல்லியை உணவாக எடுத்துக்கொண்டால் அந்த சேய்கள் எல்லாம் ராணி தேனியாக வலம் வரும். இந்த சேய்கள் ராயல் ஜெல்லியை எடுத்துக்கொள்ளாத சேய்கள் வேலைக்கார தேனியாக, அப்படின்னா மலட்டு பெண் தேனி. அந்த வகையான தேனீக்கள்லாம் என்ன தேனீக்கள் என்று அழைக்கிறோம்னா வேலைக்கார தேனி. அப்போ வேலைக்கார தேனி என்பது பெண் தேனி, ஆனால் கருத்தரிக்க இயலாத மலட்டு பெண் தேனி. தென் இப்போ நமக்கு சரியான ஒரு புரிதல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஆண் தேனி எப்படி உருவாகுது அப்படின்னா பெண் தேனீக்கள். இப்போ பெண் தேனி அண்டச்செல்லை உருவாக்குறது. அண்டச்செல், இந்த அண்டச்செல்லானது கருவுறாமலேயே சேய் உயிரியை உருவாக்குது. அது யாருன்னா ஆண் தேனி. அப்போ ஆண் தேனிக்கு அம்மா உண்டு, ஆனால் அப்பா கிடையாது. ஆனால் தாத்தா உண்டு. அப்போ பெண் தேனியை உருவாக்கக்கூடிய அண்டச்செல் கருவுறாமலேயே ஆண் தேனியை உருவாக்குறது. அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா, ஆண் தேனி உருவாவது கண்ணின பெருக்கம், பாலின பெருக்கத்தின் மூலமாக ராணி தேனியும் வேலைக்கார தேனியும் உருவாகிறது. அதற்கு அடுத்ததாக செயற்கையான கண்ணின பெருக்கம். செயற்கையான கண்ணின பெருக்கம். இம்முறையில் அண்டச்செல்கள் வேதியியல் அல்லது இயற்பியல் முறையில் தூண்டப்பட்டு முழு உயிரி வளர்ச்சி அடைவது. எடுத்துக்காட்டாக வலைதசை புழுக்கள். வலைதசை புழுக்கள். அதனால் இந்த இடத்துல கண்ணின பெருக்கம் என்றால் என்ன, அவற்றின் வகைகளை கேட்டால் நீங்கள் முழுவதுமாக எழுதப்படும் போது முழு மதிப்பெண் 5 மதிப்பெண் பெற வாய்ப்பு. ஒரு மதிப்பெண்ணில் கண்ணின பெருக்கத்தை கண்டறிந்தது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சார்லஸ் பேனட். சில சமயங்களில் கண்ணின பெருக்கத்தை கண்டறிந்தது யார் அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் சார்லஸ் டோர்வின், பியில் சார்லஸ் பேனட், சியில் ஈகோ டிவிரிஸ், டியில் லாமார்க் என்று 4 ஆப்ஷன் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா சரியான option B option Charles Bonnet.